ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக சங்கீதம் 34:8 நான் வாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்முடைய ஆண்டவர் நல்லவர். அதோடு மட்டுமல்ல, அவர் நன்மையானதை செய்கிறவர் என்பதை நாம் வாழ்க்கையில அனுபவித்தால் மட்டும்தான் சொல்ல முடியும், அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அதையும் தாண்டி அந்த அடுத்த லைன் சொல்கிறதா, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். யோபுவின் புஸ்தகத்தை பார்க்கும் பொழுது எல்லாவற்றையும் இழக்க வேண்டிய ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலை வருகிறது. ஒரே நாளிலே 10 குழந்தைகளை இழக்கிறார். சொத்து, உடைமைகள், சுகம் எல்லாவற்றையும் இழந்து தெருவுக்கு வந்தாச்சு. அப்பொழுது எல்லாவற்றாம் பொறுமையா இருக்கிறார், முறுமுறுக்கவில்லை. கர்த்தர் தான் இவைகளெல்லாம் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். நான் ஒன்று என் தாயின் வயிற்றிலிருந்து வரும்பொழுது கொண்டு வந்ததில்லை, இந்த உலகத்திலே வெறுங்கையாக தான் வந்தேன், இப்பொழுது ஒன்றுமில்லை, ஆனாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். ஆனால் அந்த யோபுவின் மனைவியோ அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்னும் கர்த்தர் மேலே நம்பிக்கையா இருப்பீரா? இன்னும் அவரை சார்ந்திருப்பீங்களா? அவர் தெய்வமா இருந்தா, அவர் நமக்கு இருந்தா இதெல்லாம் ஏன் சம்பவிக்கும்? நீ அவரை தூசிச்சுட்டு போய் சாகுன்னு சொல்ற அளவுக்கு சொல்லிட்டு போயிருந்தாங்க. யோசித்து பாருங்க, அநேக நேரம் பாடுகள் வரும் பொழுது, அநேக நெருக்கங்கள் வரும் பொழுது, நஷ்டங்கள் வரும் பொழுது, இழப்புகள் வரும்போது அநேக கேள்விகள் நமக்குள் வருகிறது. ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தில் இருந்தால், நம்மோடு கூட இருந்தால், நடத்தினா ஏன் இதெல்லாம் சம்பவிக்கிறது? அநேகருக்கு அப்படித்தான் ஒரு கேள்விகள் வரும். ஆனாலும் கர்த்தர் சில பாதைகளில் நம்மை கடந்து செல்லும்படி அனுமதிக்கிறார். ஆனால் அதை நன்மையாக அவர் மாற்றிக் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அதுதான் நம்முடைய ஆண்டவருடைய செயல். இந்த நேரத்தில் நாம் சந்தேகப்படுவோமானால், நம்பிக்கை இழப்போம் என்று சொன்னால் ஒன்றை பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஆவிக்குரிய வாழ்க்கையின் காரியங்களை அனுபவிக்கும் பொழுதுதான் அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியும். அந்த அனுபவத்துக்குள் கடந்து வராத பட்சத்திலே ஆவிக்குரிய காரியங்களை அறிந்து கொள்வது, புரிந்து கொள்வது எளிதான காரியம் அல்ல. மற்றவர் பேசலாம், சொல்வதை கேட்கலாம், பார்க்கலாம், ஆனால் அது அனுபவ ரீதியாக அது மாற வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஒரு பெரிய கூட்டம், அதிலே ஆண்டவரை பற்றி பேசுகிற ஊழியரும் வந்திருக்கிறார்கள். திரளான கூட்டம் அங்கு கூடியிருக்கும் பொழுது, தெய்வம் என்று ஒருவர் இல்லை, கடவுள் இல்லை என்று சொல்லுகிற ஒரு நாத்திகர் வந்து எழுந்து நின்று சவால் விடுகிறார். உண்மையிலே ஆண்டவர் இருக்கிறார்னு சொல்லி நீங்க நிரூபிக்கணுங்கன்னா எனக்கு நிரூபிச்சு காமிங்கன்னு சொல்லும்போது யாரும் முன்வந்து அங்கு அதை நிரூபிக்க வரவில்லை. அப்ப அந்த கூட்டத்திலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன் முன்பாக வருகிறார். இயேசு நல்லவரப்பா, அவர் இருக்கிறார் என்பதை என்னால் சொல்ல முடியும் என்று சொல்லி கேட்கிறார். எப்படின்னு சொல்லும் பொழுது அவர் கையில் ஒரு ஆரஞ்சு பழத்தை எடுத்து அதை உரித்து சாப்பிட ஆரம்பிக்கிறார். இந்த மனிதன் பார்த்து கொண்டே இருக்கிறார். என்னப்பா நீ செய்யறது, வித்தியாசமா இருக்குன்னு கேட்கும் பொழுது, சார், நான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிற இந்த ஆரஞ்சு பழம் இனிப்பாக இருக்குமா, சுவையாக அல்லது புளிப்புதில் இருக்கிறதா சொல்ல முடியுமா என்று சொல்லும் பொழுது, அந்த கடவுளே இல்லை, உலகத்துல எல்லாமே சயின்ஸ் படிதான் உண்டாயிருக்குன்னு சொல்லுகிற அந்த மனுஷன் எப்படி சாப்பிடாம என்னால சொல்ல முடியும்? அதன் டேஸ்ட் ருசிச்சு பார்த்தா தானே தெரியும்னு சொல்லி சொல்லுகிறார். உடனே அவர் இதை இப்ப எடுத்துக்கொண்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அந்த மனிதன் பேச ஆரம்பிக்கிறார். ருசித்து பார்த்தால் தானே தெரியும், உண்மைதான், நான் இப்பொழுது சொல்வதை கேளுங்கள் சொல்லி, நான் பயங்கர குடிகாரனா இருந்தேன், போதைப் பொருட்களுக்கு அடிமையா இருந்தேன், அங்கங்கு விழுந்து கிடப்பேன், குடும்பமே கஷ்டப்பட்டுச்சு. ஒரு நாள் இயேசுவானவர் என்னை சந்தித்தாரு, என்னை தொட்டார், என் வாழ்க்கை மாறிச்சுது. அன்னிலிருந்து குடிக்கணுங்கிற எண்ணமே இல்லாம போயிடுச்சுது. அது மட்டும் இல்ல, அதுவரை எனக்கு துக்கம் இருக்கும், மனசு கவலை இருக்கும், அதனால தான் நான் போய் குடிப்பேன். அந்த கவலையை மறக்கிறதுக்காக நான் அதை செய்துட்டு இருந்தானா, என் ஆண்டவர் தொட்ட பிறகு, அந்த அனுபவத்துக்குள் நான் வந்த பிறகு கவலைங்கிறதே எனக்கு இல்லை, நிம்மதியை கொடுத்திருக்கிறாரு, சமாதானத்தை கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு நான் அவருடைய அன்பை நான் அனுபவிக்கிறேன், அந்த சந்தோஷத்தை நான் அனுபவிக்கிறேன். அதனால அந்த ருசிச்சதுனாலதான் ஆண்டவர் ஒருவர் இருக்கிறாரு, என் வாழ்க்கையை மாற்றி இருக்கிறாருன்னு என்னால எல்லா இடத்துலயும் சொல்ல முடியுது. இந்த அனுபவத்துக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா உங்களால உணர முடியும்னு சொன்னாராம். இல்லாத பட்சத்துல நீங்கள் அறிந்து கொள்ளவே முடியாதுன்னு சொல்லும் பொழுது அந்த மனிதன் யோசிக்க ஆரம்பித்தானா. குடித்து வெறித்து வாழ்க்கையில ஒண்ணு இல்லாம கிடந்த அந்த மனுஷனுடைய வாழ்க்கை இவ்வளவு மாறி இருக்குன்னு சொன்னா, இன்னைக்கு சமாதானமா இருக்கிறேன்னு சொன்னா உண்மையிலே ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லி உணர்ந்தவராய் அப்படியே அமைதியாய் எதிர்த்து நிற்காமல் போட்டியிலே நிற்க முடியாமல் போய்விட்டாராம். யோசித்து பாருங்கள். நீங்க கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை செய்ய காத்துட்டு இருக்கிறாரே. நாம் அதை அவரை அனுமதித்தால் போதும், கிருபைகளை கொடுப்பார், கிரியைகளை நடப்பிப்பார். அப்புறம் சொல்ல முடியும், என் வாழ்க்கையில் ஆண்டவர் செய்த காரியங்கள் இவைகளெல்லாம் நான் அனுபவித்திருக்கிறேன், ருசித்து பார்த்திருக்கிறேன், என அவர் நல்லவர், அதனால் அவர் உண்மையிலே நம்பிக்கை வைத்திருக்கிறேன்னு சொல்லி முன்னேறி செல்ல முடியும். ஒருவேளை இன்னைக்கு நம்பிக்கையற்ற நிலைமையில இருக்கலாம், ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. எந்த சூழ்நிலையிலும் யோபு சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கை இருப்பேன். அந்த அனுபவம் அவர் வாழ்க்கையிலே பெற்றுக்கொண்ட கடந்து வந்த பாதையில ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை எல்லாவற்றையும் மாற்றி இரட்டத்தனையா திருப்பிக் கொள்ள கிருபை கொடுத்தது. இந்த நாளில் நம்ம தாழ்த்தி ஆண்டவர்கிட்ட கேட்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த புதிய நாளை கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். இன்றும் நீர் ஜீவனோடு இருக்கிறீங்கப்பா, இன்று நீர் பேசுகிறவரா இருக்கிறீர். கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் அது யாராக இருக்கலாம்ப்பா, மனுக்குலத்திற்காகவே இப்படி ரத்தத்தை நீர் சிந்தினீங்கப்பா. மீட்பை ஏற்படுத்துவதற்காகவே கல்வாரி சிலுவையில் நீர் பலியானீர், உயிரோடு எழுந்தீர், இன்றும் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறீர், மீண்டுமாய் வரப்போகிறீரப்பா. நீர் உண்மையாகவே இன்றும் ஒவ்வொருவரையும் நேசிக்கிற ஆண்டவராய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். நீ வழி தெரியலையே, நிம்மதி இல்லையே, சமாதானம் இல்லையே, தெய்வம்னு ஒன்று இருந்தா என் வாழ்க்கை மாற்ற மாட்டாரா, சுகத்தை கொடுக்க மாட்டாரா, விடுதலை கொடுக்க மாட்டாரான்னு சொல்லி அங்கலாய்க்கிற பிள்ளைகளுக்கு நீர் இயேசுவை அவர்களுக்கு முன்பாக தோன்றுவீராக, உம்மை வெளிப்படுத்துவீராக. கரங்களை நீட்டி தூக்கி எடுத்து தொட்டு அற்புதங்களை செய்து அந்த ஆசீர்வாதத்தின் நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக செய்து அந்த அனுபவத்துக்குள் கடந்து வர உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். துதி கனமகிமை ஏற்றுக்கொள்ளும் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்ப்போம். அதோடு மட்டுமல்ல, அவர் மேல் நம்பிக்கை வைப்போம், பாக்கியவான்களாயிருப்போம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.